புத்தளம் முந்தல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டம் காரணமாக புத்தளம் கொழும்பு பிரதான வீதியூடான போக்குவரத்து சில மணி நேரம் தடைப்பட்டது.
முந்தலிலிருந்து பரளன்கட்டு வரையான வீதியை புனரமைத்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புத்தளம் கொழும்பு பிரதான வீதியை மறித்து ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டமையினால் இந்த வீதியூடான போக்குவரத்து சுமார் 1.5 மணி நேரம் தடைப்பட்டது. இந்த வீதியூடான போக்குவரத்து போலீசாரின் முயற்சியால் மீண்டும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். அரசியல்வாதிகள் தேர்தல் காலங்களில் வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு தேர்தலின் பின்னர் தங்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க முன்வருவதில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
80 வருஷம் ஆகுது இந்த ரோட்டு இதே மாதிரி தான். எங்களுக்கு எத்தனை அமர்த்திக்கோல வாராங்க, வந்து மனாப்ப எடுத்துக்கிட்டு போறாங்க, சந்தை எடுத்துட்டு போறாங்க, எல்லா ஏரியாலையும் வந்து எடுத்துட்டு போனதுக்கு எங்களுக்கு யாருமே இந்த ரோட்டு செஞ்சு கொடுத்து இல்லை இது வரங்காட்டியும். நாங்க அந்த நாளில இதே மாதிரி தான் இந்த ரோட்ல போய்கிட்டு இருக்கிறோம். முடியாத தன்மை நாங்க இன்னைக்கு இந்த ரோட்டுக்கு இறங்குனது.
கல்பிட்டி பிரதேசத்திற்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர் GM சேமரத்னவின் வாக்குறுதியை அடுத்து ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது. இந்த பிரச்சினை தொடர்பில் எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன்னர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு ஏற்பாடு செய்து தருவதாக கூறியதை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.